எல்லாரும் வந்தாச்சா? பூஜை ஆரம்பிக்கலாமா? அம்மாடி திவ்யா, எல்லாரும் வந்தாச்சுமா, நீ பூஜைய ஆரம்பி. அண்ணி, இன்னைக்கும் ரெண்டாவது நாளோட சிறப்பு அம்சங்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பூஜையை ஆரம்பிங்க அண்ணி. சரி, சொல்றேன், எல்லாரும் கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நவராத்திரியோட இரண்டாவது நாள். இன்னைக்கு அம்பிகைய ராஜராஜேஸ்வரி உருவத்தில் அலங்கரிச்சு வழிபடணும். ராஜராஜேஸ்வரின்றவ யாரு? மகிஷனை வதம் செய்ய புறப்படுபவள். முல்லை, துளசி, மஞ்சள் நிற கொன்றைப்பூ, சாமந்தி, நீல சம்மந்தி போன்ற பூக்களால அம்பிகையை அர்ச்சனை செய்ய வேண்டும். படைக்கிறதுக்கு நெய்வேத்தியமா புளியோதரை, எள் பாயாசம், தயிர் வடை, வேர்க்கடலை சுண்டல், எள் சாதம் போன்ற உணவுகளை செய்து படையலிடலாம். இந்த ரெண்டாவது நாள்ல கல்யாணி ராகத்துல கீர்த்தனைகளை பாடலாம். இந்த இரண்டாவது நாள்ல நமக்கு என்ன பலன் கிடைக்கிறது தெரியுமா? நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும். வெற்றியை அருளும் அம்பிகையாக திகழ்பவள் ராஜராஜேஸ்வரி. வேலனுக்கு வெற்றிவேல் தந்த அம்பிகை என்பதால சேவேல் சேவல் கொடியுடன் அம்பாளை அலங்கரித்து வழிபடலாம். இன்று அம்பாளை போற்றி சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன தெரியுமா? ஸ்ரீ ஆதிசங்கரன் அருளிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. இதுதான் இன்னைக்கு நாம சொல்ல வேண்டிய மந்திரம். நவராத்திரி காலத்துல மட்டும் இல்லாம பொதுவாகவே விளக்கேற்றி வைத்து வெள்ளிக்கிழமையில இதை சொல்லி வந்தா சர்வ மங்களமும் கிட்டும். சரி, ராஜராஜேஸ்வரியோட அஷ்டகத்தை பாடலாம். அம்பா சாம்பவி சந்திரமௌலி ரபலா அபர்ண உமா பார்வதி காளி ஹைமவதி லிவா த்ரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா ஸ்ரீ பகரி லாம்ராஜ்ய லட்சுமி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. இதுக்கான விளக்கம் என்ன தெரியுமா? தாய் சாம்பவி, சந்திரமௌலி, அபலா, அபர்ணா, உமா, பார்வதி, காளி, ஹிமவானின் புதல்வி, சிவா, முக்கணனான காத்யாயினி, பைரவி, சாவித்ரி, புது புது இளமை தோற்றமுடையவர், சுபத்தை தருபவள், சாம்ராஜ்ய லட்சுமி அளிப்பவள், இவளே ஆத்ம ஸ்ரூபிணியாக பரதேவதை பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆவாள். ஸ்ரீ ஆதிசங்கரன் அருளிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஸ்ரீ ஆதிசங்கரன் அருளிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி போற்றியோ. ஸ்ரீ ஆதிசங்கரன் அருளிய ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி போற்றியோ. சரி, பூஜை எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நீங்க அம்பிகை ராஜராஜேஸ்வரி கிட்ட உங்களுடைய வேண்டுதலை கண்ணை மூடி வேண்டுங்க.